நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கண்ணத்தில் விழுந்த அறை, சிவந்து போன கன்னம், உள்துறை அமைச்சகத்திடம் ஓடிய கங்கனா ரணாவத்து. கங்கனா ரணாவத் யாருப்பா? அவங்கள ஏன்பா கன்னத்தில் அறையணும்? அரைஞ்சவங்க யாருப்பா? எதுக்காகப்பா அரைஞ்சாங்க? எல்லாவற்றுக்கும் இந்த வீடியோவில் விடை தேட போகிறேங்க. முக்கியமாக உள்துறை அமைச்சகத்திடம் ஓடி போன கங்கனா ரணாவத் அவர்கள் பல விஷயங்களையும் புகாராக தெரிவிச்சிருக்காங்க. அதனால கங்கனா ரணாவத் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற புகாரை உள்துறை அமைச்சகமானது தீவிரமாக ஆராய வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை. அப்படி என்ன கங்கனா ரணாவத் அவர்கள் சொல்லி போட்டாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதையும் விரிவாக பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக உங்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான். இப்போதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. நம்முடைய நண்பர்கள் இன்னுமா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை? நீங்கள் தான் பாஸ், நீண்ட நாளாக பின்தொடறீங்க, நீங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும். சரிங்க, கங்கனா ரணாவத் யாருன்றத முதல்ல நான் சொல்லிடுறேங்க. ஜெயலலிதா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்திலும் வெப் சீரிஸிலும் நடித்தவங்க தான் இந்த கங்கனா ரணாவத்து. தலைவி என்ற தொடர் வந்தது பார்த்துருப்பீங்க. தலைவி என்ற திரைப்படம் வந்திருக்கும், அதிலெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம் இந்த கங்கனா ரணாவத்து. அதையெல்லாம் தாண்டி பாஜக ஆதரவாளர், இந்திய தேசியத்தை நேசிக்கக்கூடியவங்க, இந்து மதத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க, போலி போராளிகளுக்கு சமூக வலைத்தளத்தில் தக்க பதிலடி கொடுக்கக்கூடியவங்க, தன்னுடைய கருத்தை போல்டா தைரியமாக எது நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம் போயா அப்படின்னு சொல்லிவிட்டு துணிச்சலாக வைக்கக்கூடியவங்க கங்கனா ரணாவத். அவங்க திரைத்துறையை சார்ந்தவங்க. அப்படி திரைத்துறையை சார்ந்தவங்களாக இருந்தால் கூட திரைத்துறை மீதே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனத்தை அதிகமாக வைக்கக்கூடியவங்க. திரைப்படத்துறையில் சாதி அரசியல் இருக்குது. ரெண்டாவது குடும்ப ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. குடும்ப உறுப்பினர்களுக்கு திரைத்துறையில் தருகின்ற மதிப்பு மரியாதை என்பது திறமை உள்ளவங்களுக்கு தர்றதே கிடையாது. தொடர்ச்சியாக அப்பன், புள்ள, மகன், தாத்தா, பாட்டி என்று வழி வழியாக அவங்களே திரைத்துறையை ஆளுமை செலுத்துகின்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரைத்துறை மீதே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வச்சவங்க தான் தைரியமாக. அதனால் சமூக போராளி என்றே சொல்லலாம். இப்படி பாஜகவுக்கு ஆதரவாக இவங்க இருந்ததன் காரணமாக பாஜகவில் சீட்டு கொடுப்பாங்க, கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்லாம் பேசப்பட்டது. ஆனால் வேட்பாளர் பட்டியல் பாஜக அறிவிச்சுக்கிட்டே வந்தது. ஆனால் கடைசி கட்டத்தில் இமாச்சல பிரதேசில் மண்டியா தொகுதியில் இவங்க வேட்பாளராக நிறுத்தினாங்க. காங்கிரஸ் வேட்பாளரை 74,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று எம்பி ஆயிருக்காங்க. அப்படி வெற்றி பெற்று எம்பி ஆன பிறகு டெல்லிக்கு வராங்க இமாச்சல பிரதேசத்தில் இருந்து. அப்போது சண்டிகர் விமான நிலையத்தில் அவங்களுடைய பொருட்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனையிடுகின்றார்கள். அந்த சோதனையெல்லாம் முடிந்து விட்ட பிறகு கங்கனா ரணாவத் அவர்கள் தன்னுடைய பொருட்களை எடுத்துக்கிட்டு வராங்க. அப்போது அங்கே பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய தொழில் பாதுகாப்பு காவலர், பெண் காவலர் வந்து கங்கனா ரணாவத்தினுடைய முகத்தில் ஓங்கி அறையிறாங்க.
அந்த அரைந்த காட்சிகள் கூட கன்னம் சிவந்து போயிருக்கு பாருங்க. செக்க சிவந்த கன்னமாக மாறி போயிருக்கு பாருங்க. அவங்க ஓங்கி அறைந்து விடுகின்றார்கள். எதுக்குடா அறைந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னணியை கொஞ்சம் திரும்பி பார்க்கின்ற பொழுது அந்த அறைந்த தொழில் பாதுகாப்பு படை பெண் காவலர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அடா விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா 4 வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடி கொண்டிருந்தார்கள். அந்த தருணத்தில் இந்த கங்கனா ரணாவத் அவர்கள் திமிருதனமாக தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பல பெண்களும் வந்து இந்த பிரிவினைவாதிகள் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, விவசாய சட்டங்களை அடிப்படையாக வைத்து அந்த பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவாக 100 ரூபா கொடுக்கிற காசுக்காக போய் அங்கே உட்காந்துக்கிட்டு பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வேளாண் சட்டம் வேண்டாம் என்று போராடினவங்க காலிஸ்தான் தீவிரவாதி என்று நினைச்சு கங்கனா ரணாவத் அவர்கள் பதிவிட்டு அவங்களுக்கு ஆதரவாக பெண்கள் 100 ரூபா வாங்கின்னு போய் போராடுறாங்களே, இது நியாயமா இருக்குமா அப்படின்னு வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு இருந்தாங்களாம். இதை இந்த தொழில் பெண் பாதுகாப்பு காவலர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு கோவம் வந்துருச்சாம். அப்போதே ஏன்டா கோவம் வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது அந்த விவசாய போராட்டத்தில் வந்து அவங்க அம்மா பங்கெடுத்து கொண்டு இருந்தாங்களாம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று என் தாயார் வந்து எல்லா வேலையும் விட்டுட்டு போய் உக்காந்து வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று போராடினா 100 ரூபாய்க்கு கூலிக்கு மாரடிக்கிற மாதிரி கேவலப்படுத்திட்டார் அந்த அம்மா. தன்னுடைய சமூக வலைத்தளத்தை கருத்து போட்டு அன்னைக்கு இருந்த கோவத்தை இன்னைக்கு காட்டினேன், வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று போராடின ஒட்டுமொத்த பேரையும் கொச்சப்படுத்திட்டாங்க, என் தாய் தந்தையை அவமானப்படுத்தினுவேன், நான் சும்மா விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கோபத்தை அரைந்ததன் மூலமாக காட்டிட்டாங்களாம். எப்போதும் சரி யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்காங்க தெரியுமா, இராணுவமாக இருந்தாலும் சரி காவல்துறையாக இருந்தாலும் சரி, விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கணும். தந்தையோ தாயோ வந்து பார்த்தீங்கன்னா தவறு செய்கின்ற போது அவங்கள கைது செய்யணும். அதே மாதிரி காவல்துறையாக இருந்தாலும் சரி மற்ற பாதுகாப்பு படையினர் யாராக இருந்தாலும் சரி அவங்க மீது விமர்சனம் வைக்கின்ற போது அவங்க விமர்சனம் வைக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு தரணும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பல இடங்களில் காவல்துறையை எதிர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பல அரசியல்வாதிகள் குரல் கொடுப்பாங்க. காவல்துறையானது ஏவல் துறையாக மாறி போய்விட்டது, ஆளுங்கட்சிக்கு அடிமையாக இருக்கிறது அப்படின்னு காவல்துறை மீது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அரசியல்வாதிகள் குற்றச்சாட்டு வைப்பாங்க. ஆனால் அப்போ கூட போராட்டம் நடத்துகின்றவர்களை தாக்க மாட்டாங்க. அவங்கள கைது செய்து கல்யாண மண்டபத்தில் அடைச்சி அரசியல் கைதி என்று சொல்லிட்டு போய் விடுவித்துருவாங்க. அதனால யூனிஃபார்ம் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் எந்தவித விருப்பு வெறுப்பின்றி செயல்பட வேண்டும். அதற்கான உளவியல் ரீதியான பயிற்சியும் கொடுப்பாங்க. ஆனால் இந்த குல்வீந்தர் கவுர் இந்த பெண் காவலர் தன் தாய் தந்தையரை அவமானப்படுத்திட்டாங்க என்று சொல்லி உள்ளத்துல வஞ்சம் வச்சுக்கிட்டு இந்த கங்கனா ரணாவத் அவர்களை அடிச்சிருக்கிறாங்கன்னா இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதோ கொள்கை கோட்பாடு உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால தொழில் பாதுகாப்பு படையில கங்கனா ரணாவத் அவர்கள் கடந்த காலங்களில் ஒரு விமர்சனம் வச்சாங்க. அது போன்ற ஆட்கள் உள்ளே ஊடுருவி விட்டார்களோ என்ற அச்சமானது எல்லாருக்கும் இருக்கிறது. கடந்த காலங்களில் அப்படி என்ன கங்கனா ரணாவத் அவர்கள் விமர்சனம் வச்சாங்கன்னு கேட்குறீங்களா? அதாவது விவசாயிகள் போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்டம் உச்சகட்டம் அடைகிறது. டெல்லி பாராளுமன்றத்தின் மீதே ஏறி கொடிகள்லாம் அகற்றுறாங்க, காலிஸ்தான் கொடிகளை வந்து ஏற்றுறாங்க. அந்த தருணத்தில் கங்கனா ரணாவத் அவர்கள் வந்து தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் ஒரு கருத்தை பதிவிடுகின்றார்கள். இங்கே போராட்டம் நடத்துகின்றவர்கள் ஒட்டுமொத்த பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய போராட்டத்தின் மூலமாக தான் விரும்புகிற மாதிரி இந்த அரசாங்கத்தை வளைக்கலாம் என்று நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்காது. இந்த மாதிரியான பிரிவினைவாதிகளையும் காலிஸ்தான் பயங்கரவாதிகளும் ஒடுக்க வேண்டும் என்றால், ஒரு காலத்தில் ஒரு பெண் பிரதமர் இருந்தாங்க. அந்த பெண் பிரதமர் இவங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தன்னுடைய ஷூ காலில் வச்சு நசுக்குனாங்க. அப்படி நசுக்கின பிறகுதான் இவங்களாம் அடங்குனாங்க. இன்னைக்கும் அவங்க இறந்துட்டாங்க. அவங்க பேரை கேட்டாவே சரி இவங்க நடுங்கி ஒடுங்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு பிரதமர் தான் இன்னைக்கு தேவை. இவங்க கருத்துரிமை பேசுவதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சித்தாந்தத்தை விதைப்பதற்காகத்தான். நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை கேளுங்க, அப்படி கேட்கலையா கவர்மெண்ட்டே தேவையில்ல, பார்லிமெண்ட்டும் தேவையில்ல அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இவங்களை இந்திரா காந்தி மாதிரி காலில் போட்டு மிதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவ்வளோ பெரிய பிரிவினைவாதிகள் பார்லிமெண்ட் கட்டிடமெல்லாம் ஏறி அராஜகம் பண்ணுறாங்கன்னா, இவங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய பாதுகாப்பு படையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலிஸ்தான் சித்தாந்தம் கொண்டவர்கள் அதிகமாக ஊடுருவிருக்காங்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்குது. இல்லைன்னா இவங்களை தடுத்து நிறுத்திருக்கலாமா இல்லையா? அதனால நம்ம நாட்டை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு படையிலோ காவல்துறையிலையோ இந்த சித்தாந்தம் கொண்டவங்க யாராவது இருக்காங்களா தேடி பாருங்க அப்படின்னு வந்து சமூக வலைத்தளத்தில் அன்னைக்கே வந்து பதிவிட்டார்களாம் கங்கனா ரணாவத் அவர்கள். இப்போ கூட கங்கனா ரணாவத் அவர்கள் இந்த பெண்ணிடம் அடி வாங்கிக்கிட்டு உள்துறை அமைச்சகத்திடம் ஓடி போய் என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னை அடித்தது கூட எனக்கு வருத்தம் இல்லைங்க, ஆனால் இன்னைக்கு பஞ்சாபிலும் சரி ஹரியானாவிலும் சரி பயங்கரவாதிகளும் பிரிவினைவாதிகளும் அதிகரித்து விட்டார்கள். அதனால தயவு செய்து உள்துறை அமைச்சகமானது இதை ஒடுக்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளிச்சிருக்கிறாங்க. எங்கேயோ எப்பயோ ஒரு தருணத்தில் அவங்க தாயார்னு தெரியாது, தந்தையார்னு தெரியாது, போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்காங்களா என்னன்னு கூட தெரியாது. ஆனால் போராடுகின்றவர்கள் யார் என்பதற்கு எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கலாம், அதே மாதிரி அந்த பெண் காவலருக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கலாம். அந்த மாதிரி இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு, சுதந்திர நாடு. அந்த நாட்டில் போராட்டங்கள் தொடர்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கலாம். ஆனால் அந்த போராட்டம் தொடர்பாக ஒருத்தர் கருத்து தெரிவிச்சிட்டாங்க என்பதற்காக அவங்கள நெஞ்சில வஞ்சம் வச்சுக்கிட்டு என்னைக்கு வராங்கன்னு பார்த்து அவங்கள கன்னத்தில் ஓங்கி அறைவது எந்த அளவுக்கு அவங்க அடிப்படைவாதியாக இருக்கணும். அதனால இந்த பெண் காவலரை பொறுத்த வரைக்கும் இந்த கங்கனா ரணாவத் அவர்கள் மறைமுக சொல்லுகின்ற விடயம், இவங்க காலிஸ்தான் பிரிவினைவாதிகளாக கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்திரா காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார், பொற்கோயிலுக்குள்ள பயங்கரவாதிகள் உள்ளே பூந்துட்டாங்கன்னு சொல்லிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதத்தின் மூலமாக ஒடுக்குனாங்க. ஆனால் ஒடுக்கிட்ட பிறகு தன் மெய்க்காவலர்களாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார். இந்திரா காந்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இந்த பெரிய நடவடிக்கையானது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் அளித்திருக்கலாம், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிருப்தி அளித்திருக்கலாம். அதனால் பாதுகாப்பு துறையில் இந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகளோ இல்லை ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் மூலமாக பாதிக்கப்பட்டவர்களோ யாராவது இருக்கிறாங்களா பாருப்பா. அதனால் அந்த மாதிரி ஆட்கள் இருந்தால் ஒட்டுமொத்த பேரையும் கண்டறிந்து தூக்கி வெளியே போடுங்கப்பா. இந்த ப்ளூ ஸ்டார் ஆப்ரேஷன் நடந்து முடிந்த பிறகு ஒட்டுமொத்த பாதுகாப்பு படைக்கும் உளவியல் ரீதியான பயிற்சி கொடுங்கப்பா, மன வலிமை ஆலோசனையை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயிற்சியும் கொடுத்துருக்கணும், ஆட்களை அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி அடையாளம் கண்டுபிடிக்காத காரணத்தினால்தான் தன்னுடைய பாதுகாவலராலேயே சுட்டு கொல்லப்பட்டார். காலிஸ்தான் சித்தாந்தம் கொண்டவங்க, மதவெறி கொண்டவங்க ஒரு பிரதமருடைய பாதுகாப்பு படையிலே வந்து இடம்பெறுகின்ற அளவுக்கு அன்னைக்கு வந்து யார் என்ன பக்கத்தில் இருக்காங்க அப்படின்றது ஆராயாம விட்டுருக்காங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஒரு காவல்துறை அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களையும் சோதனை செய்துட்டு நீங்கள் போங்கன்னு சொல்லும்போது எந்த தைரியத்தில் ஒரு பெண் காவலர் ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியை கன்னத்தில் அறைந்திருப்பார்கள் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ஆழ்ந்த காலிஸ்தான் சித்தாந்தம் கொண்டவங்களாகத்தான் இருக்கணும். அவங்க அப்பா அம்மா அங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கங்கனா ரணாவத்துக்கு தெரியுமா? அவங்க அப்பா அம்மா விமர்சிச்சாங்கன்னு சொன்ன உடனே கோவம் வந்துடுச்சா, இந்த அம்மாக்கு அடிச்சு போட்டாங்களாம். இதை மாதிரி ஊரில் எத்தனை பேர் இவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் விமர்சிச்சுட்டு இருப்பாங்க, அத்தனை பேரையும் போய் இவங்க அடிச்சிருவாங்களா? இல்லை இந்த போராட்டத்தை கோடிக்கணக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தரகர்கள் ஏதும் அறியாத விவசாயிகளுக்கு பணம் கொடுத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. விவசாயிகளுக்கு இந்த வேளாண் சட்டம் பற்றி தெரியாது, ஆனால் இடைத்தரகர்களுக்கு இந்த வேளாண் சட்டமானது ஆபத்தானது. அதனால இந்த வேளாண் சட்டம் அரங்கேற்றினால் இடைத்தரகர்கள் அழிஞ்சு போயிடுவாங்க, விவசாயிகள் நேரடியாக பொருட்களை விற்பாங்க, நமக்கு வருமானம் வராது என்பதற்காக விவசாயிகளுக்கு காசு கொடுத்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள் அப்படின்னு பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வச்சாங்க. அவங்க எல்லாரையும் போய் இந்த பெண் அடிச்சிடுவாங்களா பெண் காவலர்? இல்லை அடிக்கிறது தான் ஒரு தீர்வா? கருத்துக்கு கருத்து வைக்கிறதுக்கு கிடையாதா? வன்முறை எல்லாத்துக்கும் தீர்வாகுமா? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாதுகாப்பு துறையில காலிஸ்தான் அடிப்படைவாதிகள் உள்ள போயிருக்காங்களா இல்லையா என்ற விஷயத்தை ஆராயணும். இல்லைன்னு வச்சுங்களேன் நம்ம நாட்டுக்கோ நம்ம நாட்டு தலைவர்களுக்கோ பாதுகாப்பு இருக்காது.
அதனால் கங்கனா ரணாவத் அவர்களை பொறுத்த வரைக்கும் உள்துறை அமைச்சகத்தில் போயிட்டு என்னை அடித்தது கூட எனக்கு வருத்தப்படலைங்க, ஆனால் பயங்கரவாதமும் அதே மாதிரி தீவிரவாதமும் பிரிவினைவாதமும் தலை தூக்கி இருக்கிறது எங்கே பஞ்சாபிலும் ஹரியானாவிலும். அதனால் தயவு செய்து இதை ஒடுக்கணும். ஆனால் எப்படி ஒடுக்க வேண்டும் என்பது தான் எனக்கு தெரியல அப்படின்னு வேதனைப்பட்டிருக்கின்றார்கள். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? விவசாயிகள் போராட்டம் எப்பேற்பட்ட போராட்டம், அந்த போராட்டம் உண்மையான போராட்டமாக இருப்பதனால தானே வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களே அந்த போராட்ட வலிமையை கண்டு அந்த சட்டத்தை திரும்ப பெற்றாரு. அதையே இந்த அம்மா கொச்சப்படுத்தி பேசியிருக்குன்னா இந்த அம்மாவுக்கு அடி கொடுத்தது சூப்பரு அப்படின்னு சொல்லிட்டு, எப்போதும் சரி பிரிவினைவாதிகளை ஆதரித்தால் நடுநிலைவாதிகள், பட்டியலின சமூக மக்களை ஆதரித்து பேசினா, அதாவது பட்டியலின சமூக மக்களை ஆதரித்து பேசுறதுல தப்பு கிடையாது. ஆனால் பட்டியலின சமூக மக்களை தப்பு செஞ்சுக்கிறான் பாரு, அந்த தப்பு செஞ்சவனை ஆதரித்து பேசினேன்னா நீ சாதியற்றவன். அதே மாதிரி இஸ்லாமியரும் கிறிஸ்துவர்களும் தப்பு பண்ணா கூட தூக்கி வச்சு பேசணும்னு வச்சுக்கலாம், நீ மத சார்பற்றவன். இதுதான் இந்தியாவில் ஊடகங்கள் அவனுக்கு தருகின்ற சர்டிஃபிகேட்டு. இப்படி மத சார்பற்றவன், சாதி சார்பற்றவன், ஜனநாயகவாதி இப்படியெல்லாம் பேர் எடுக்க வேண்டும் என்றால் தவறு செய்கிறவங்களை ஆதரிக்கின்ற வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் தப்பு செஞ்சா கூட தப்பு செஞ்சவன் பக்கம் நின்றுக்கிட்டு நியாயம் பேசுறதுக்கு நிறைய பேர் வரான். இதெல்லாம் இந்தியா வலிமையாக இருப்பதுக்கான வழியே கிடையாது. கங்கனா ரணாவத் எங்கேயோ அடிச்சிட்டாங்க, நம்ம ஏன் அதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கும் இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும். அதனால் கருத்துக்கு கருத்து தான் தீர்வே கண்டு கருத்துக்கு வன்முறை எப்போதும் தீர்வாகாது என்று சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.